பிரியமானவர்களே, ஜீசஸ் காலிங் டிவியின் எக்கால சத்தம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். பிறந்த உடனேயே சிறு வயதிலேயே மரித்த குழந்தைகள் பரலோகம் போவார்களா? ஜென்ம பாவத்தினால் பாதாளத்திற்கு போவார்களா? ஒரு வாகன விபத்தில் தன்னுடைய 2 பிள்ளைகளையும் இழந்த ஒரு தாய் எங்களிடம் கேட்ட கண்ணீரின் கேள்வி இது. சரியான வார்த்தைகளால் பேசக்கூட தெரியாத இந்த உலகத்தை விட்டு சென்ற ஒரு குட்டி பிள்ளை, இவர்கள் ஏதாவது பாவம் செய்திருக்க முடியுமா? ஜென்ம பாவம் இவர்களை பாதாளத்தில் தள்ளுமா? இவர்கள் மீதான தீர்ப்பு என்னவாகும்? இவர்கள் பரலோகத்திற்கா பாதாளத்திற்கா? இந்த கேள்வி பல்லாயிரக்கணக்கான தங்களுடைய குழந்தைகளை இழந்து தவிக்கும் பெற்றோர்களின் இருதயத்தை கிழிக்கும் கேள்வி இது. ரோமர் 5:12 சொல்கிறது, இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் இந்த உலகத்திலே பிரவேசித்தது. ஆதாம் என்கிற ஒரே மனிதன் வழியாக பாவமும் மரணமும் இந்த பூமிக்குள் விழுந்தது. ஆனால் எசேக்கியேல் 18:20 சொல்கிறது, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். குமாரன் தன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை, தகப்பன் தன்னுடைய குமாரனின் அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை. தேவன் ஒவ்வொருவரையும் அவர் அவர்களுடைய செயல்களின் அடிப்படையில் விசாரிக்கிறார். குழந்தை தானாக பாவம் செய்யவில்லை என்றால் குழந்தை மீது எந்த நியாய தீர்ப்பும் செல்லாது என்பதனை வேதாகமம் சொல்லுகிறது. மத்தேயு 19:14 இயேசு சொன்னார், சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுக்குரியது. இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார், பரலோக ராஜ்யம் அவர்களுக்கு உரியது என்று. அவர் பாவம் அறியாத பிஞ்சு குழந்தைகளை தன்னுடைய பரலோக ராஜ்யத்திற்கு ஏற்றுக்கொள்கிறார். ஏசாயா 7:16 சொல்லுகிறது, அந்த பிள்ளை தீமையை வெறுக்கவும் நன்மையை தெரிந்து கொள்ளவும் அறிவதற்கு முன்னே. இது குழந்தைகளுக்கு ஒரு நிர்ணயமான பொறுப்பு தன்மை வருவதற்கு முன்னே அவர்கள் தன்மையை குறிக்கிறது. பாவத்தை அறியாத அந்த கட்டத்தை எட்டாதவர்கள் பாவ உணர்வு இல்லாதவர்களாகவே கருதப்படலாம். தாவீது தன்னுடைய பிள்ளையின் மரணத்தின் போது என்ன சொன்னார் என்பதனை நீங்கள் கவனிக்க வேண்டும். 2 சாமுவேல் 12:23 தாவீது ராஜா சொல்லுகிறார், அது மரித்திருக்கிற போது இப்போது நான் உபவாசிக்க வேண்டியது என்ன? இனி நான் அதை திரும்பி வர பண்ண கூடுமோ? நான் அதனிடத்திற்கு போவேனே அல்லாமல் அது என்னிடத்திற்கு திரும்பி வர போகிறது இல்லை என்று சொல்லுகிறார். அதாவது குழந்தை பரலோகத்தில் இருக்கிறது, அதனிடம் நான் போவேன், ஆனால் அந்த குழந்தை என்னிடம் வராது என்று சொல்லுகிறார். தெளிவாக குழந்தை தேவனிடம் பரலோக ராஜ்யத்தில் இருக்கிறது என்பதனை தீர்க்கதரிசியும் நாட்டிற்கே ராஜாவுமாகிய தாவீது ராஜா சொல்கிறார். தேவனுடைய அன்பையும் நியாயத்தையும் பற்றி ஆதியாகமம் 18:25 சொல்கிறது, துன்மார்க்கனோடே நீதிமானை சங்கரிப்பது உமக்கு தூரமாய் இருக்கும் என்று. தேவன் நீதி உள்ளவரும் அன்பு உள்ளவருமாக இருக்கிறார். அவர் ஒருவருக்கு பாதாள தீர்ப்பை கொடுப்பதற்கு முன்பாக அவரின் செயல்களையும் மற்றும் அறிவாற்றலையும் கூட விசாரிப்பவராகவே காணப்படுகிறார். இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று சங்கீதம் 127:4 சொல்கிறது. சிறு பிள்ளைகள் மேல் தேவன் காட்டும் அன்பையும் பாசத்தையும் நீதியையும் இந்த வசனம் தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. மத்தேயு 18வது அதிகாரம் 10வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இந்த சிறியவரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரம பிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர்களுடைய தேவதூதர்கள் எப்பொழுதும் பரம பிதாவை தரிசித்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்பதனை இயேசு கிறிஸ்துவே சாட்சி கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஒரு குழந்தையின் மரணம் என்பது அது ஒரு உயிரின் அழிவல்ல. நம் குழந்தைகள் பாவமற்ற நிலையில் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டால் அவர்கள் பரலோகத்திலே இருக்கிறார்கள். அங்கே அவர்கள் காத்திருக்கிறார்கள், நாம் அவர்களோடு போய் சேரும் நாளை நோக்கி. இரண்டு குழந்தைகளை இழந்துவிட்டு எங்கள் பிள்ளைகள் பரலோகத்தில் இருப்பார்களா என்று எங்களிடம் கேள்வி கேட்ட சகோதரியே, உங்கள் மூலமாக இந்த உலகம் முழுவதும் தேவன் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறார். உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் இழந்திருக்கிறீர்களா? அவர்களை திரும்பவும் காணக்கூடிய அந்த நாளை எதிர்நோக்கி காத்திருங்கள். அவர்களை மீண்டும் காணும் அந்த நாளை நம்புங்கள். அவர்கள் இவ்வுலக பாவத்தில் விழவில்லை. தேவனின் திருவுளத்தின்படி அவர்கள் அவருடைய கரங்களில் பாதுகாக்கப்படுகிறார்கள். 1 தெசலோனிக்கேயர் 4:14 இப்படியாக சொல்லுகிறது, இயேசுவானவர் மரித்த பின்பு உயிர்த்தெழுந்தார் என்று விசுவசிக்கிறோமே, அப்படியே இயேசுவில் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோடு கூட கொண்டு வருவார். அந்த நாளிலே உங்கள் குழந்தைகளை, நீங்கள் இழந்த உங்கள் குழந்தைகளை மீண்டும் காணப்போகிறீர்கள், மீண்டும் தரிசிக்க போகிறீர்கள். தேவ பிள்ளைகளே, குழந்தையை இழந்த ஏதாவது பெற்றோர்களுக்கு உங்கள் இருதயத்திற்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய விதமாக இந்த வீடியோ அமைந்திருக்கிறதா? இதை கண்டிப்பாக மற்றவருக்கும் பகிருங்கள். ஏனெனில் அநேக தேவ பிள்ளைகள் தங்களுடைய குழந்தைகளை இழந்து கொண்டு ஏக்கத்தோடு இருக்கிற இந்த நாட்களில் அனைவரும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு பரலோக உண்மை இது. தேவ பிள்ளைகளே, கழிந்த வீடியோவிலே தானியேல் 9வது அதிகாரத்தில் தானியேல் என்று சொல்லக்கூடிய பெரிய தீர்க்கதரிசி இன்னொரு தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகத்தை வாசித்தான் என்று எழுதியிருக்கிறது. அது எந்த தீர்க்கதரிசி என்று கேட்டிருந்தோம். எரேமியா என்று அநேக பேர் பதில் அளித்திருந்தீர்கள். உங்களுடைய பெயர்கள் இந்த டிஸ்பிளேயிலே காட்டப்படுகிறது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவின் கேள்வியாக, சாலமோனுக்கு பிறகு இஸ்ரவேல் தேசத்தை எத்தனை ராஜாக்கள் ஆட்சி செய்தார்கள் என்பதனை தெளிவாக இந்த வீடியோவிலே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பெயர்கள் அடுத்த வீடியோவில் வெளியிடப்படும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.